நிறைய பேர் வந்து வடகிழக்குல பூஜை அறை வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. பொதுவாகவே பூஜை அறை எங்க வைக்கணும், ஏன் வடகிழக்குல வைக்கக்கூடாது சார்?
இதுக்கு அருமையா வந்து கண்ணதாசன் அருமையா ஒரு பாடல் சொல்லியிருக்கார். ஆறு மனமே ஆறு, ஆண்டவன் கட்டளை ஆறு. அப்ப அந்த ஆறு இடத்த நம்ம எடுத்துக்கணும். அப்போ ஈசானி மூலையில நீங்க கேக்குறீங்க, வடகிழக்குன்னா ஈசானி மூலை. ஈசானி மூலையில ஏன் சாமி கும்பிடக்கூடாது? இந்த தேவதைகள், வசிய தேவதைகள், மாந்திரிகம், இந்த மாதிரி நிறைய தெய்வங்கள் இருக்கு. அந்த பெண் தெய்வங்கள் நிறைய இருக்குது நம்ம ஊர்ல. அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னா தென்மேற்கு தான் ஒர்க் அவுட் ஆகும் அவங்களுக்கு எஸ்பெஷலி. இந்த பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஊர் வழக்கு பிரகாரம் பார்த்தா வடக்கே வேங்கடவன் தெற்கே வேலவன், இது ஒரு கான்செப்ட். அப்போ வடக்கு நோக்கி நீங்க வச்சுட்டு யாரை கும்பிடலாம்? பெருமாளை கும்பிடலாம். வடக்கு பக்கத்திலேயே இருக்கிற தெற்கு சைடு பார்த்தா முருகரையும் கும்பிடலாம்.
இந்த பீரோவை வந்து பொதுவாகவே எல்லாரும் குபேர மூலையில வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இந்த பீரோவை குபேர மூலையில வைக்கணுமா, இல்ல ஒரு குடும்ப தலைவரினுடைய படுக்கை அறையில வைக்கணுமா?
குபேர மூலைன்றது சவுத் வெஸ்ட் எல்லாரும் சொல்றாங்க. அது பேர் கன்னி மூலை, நைருதி பிளாக். குபேர மூலைன்றது வழக்கு சொல் எப்படி வந்ததுன்னா, ஒன் எயிட்டி டிகிரியில் கரெக்டாக வடக்கு பாகத்துல குபேரனுடைய திக்கு. அவர் வந்து உக்காந்துட்டு தெற்கு நோக்கி உக்காந்துட்டு வலது கண்ணை குபேர கன்னி மூலையை பார்க்கிறார். அதனாலதான் அது குபேர மூலை. அவர் பார்க்கிற இடம் எல்லாமே செல்வ செழி.
வாஸ்துபடி ஒரு மனை வாங்கி அந்த மனையில வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சு கட்டும் போது சார் அங்கேயும் சில பிரச்சனைகள் வருது. அக்கம் பக்கத்தினால பிரச்சனை வருது, பணபலம் படைத்தவர்களால பிரச்சனை வருது, இல்ல அதிகார பலம் படைத்தவர்களால பிரச்சனை வருது. ஒரு பிரச்சனையோடவே வீடு கட்டுற மாதிரி இருக்கு. இதுக்கான காரணம் என்ன?
நடைமுறை சிக்கல்கள்னு ஒன்று இருக்குது. அவர் அதை எதிர்நோக்குவார். எப்படி வரும்னா, கல் மண் இரவுல வரும், லாரி வரும், மண்ணு கொட்டு வர்றது, கல் கொட்டுறது, டிஸ்டர்பன்ஸ், இது வந்து பேசிக்கலாக வந்துடும். அப்புறம் வேற அதிகார பலத்திலேருந்து துறைகள் சார்ந்த பிரச்சனைகளும் அவருக்கு வரும். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு என்னன்னா நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக பிரபல வாஸ்து நிபுணர், பில்டர் வாஸ்து விநாயகம் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், நம்முடைய கடந்த வார பதிவு நம்முடைய நேயர்கள் மத்தியில பெரும் வரவேற்பு பெற்றிருக்கு. நிறைய பேர் வந்து பல அறியப்படாத தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்காக நன்றின்ற வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. அதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல ibc bakthi நேயர்கள் சார்பா ஒரு மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறோம். நன்றி சார்.
நன்றி நன்றி மேடம்.
சார், பொதுவாகவே வந்து ஒவ்வொரு வீட்லயும் இருக்க மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா பூஜை அறை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து வடகிழக்குல பூஜை அறை வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. பொதுவாகவே பூஜை அறை எங்க வைக்கணும், ஏன் வடகிழக்குல வைக்கக்கூடாது சார்?
இதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொன்னாதான் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
கண்டிப்பா.
வடகிழக்குன்றது ஈசானிய பாகம் இல்லையா? ஈசானியம் என்பது என்னன்னா, சிவனுடைய ஆகமத்தில் வந்து சிவனுக்கு வந்து ஐந்து முகங்கள் ஆகமம் சொல்றது.
கிழக்கு வந்து தத்புருஷம், தெற்கு அகோரம், மேற்கு பகுதி சத்யோ ஜாதம், வடக்கு வாமதேவம். மேல் நோக்கி இருக்கு பாருங்க, மேல் நோக்கி பகுதி தான் ஈசானியம். இதுதான் வந்து தத்துவங்கள். நம்மளுடைய ஆதிசங்கரர், அதாவது எட்டாம் நூற்றாண்டில் இருந்த ஒரு பெரிய மகான். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வழிபாடு முறைகள் வந்து ஆறு பிரிவாக இருந்தது. ஷண்மதங்கள் சொல்லுவாங்க. அந்த ஆறு பிரிவுகளில் பார்த்தீங்கன்னா சௌரம், கௌமாரம், சாத்வம், காணபத்தியம், சைவம், வைணவம். சௌரம்ன்றது ஒரு பிரிவு மட்டும்தான் கும்பிட்டாங்க. சூரியனை மட்டும்தான் அவங்க கும்பிடுவாங்க. பார்சி இன மக்கள்னு சொல்லுவாங்க இந்தியாவில். இப்போ அந்த மாதிரி கௌமாரம்ன்றது முருகர் வழிபாடு, காணபத்தியம் என்றது பிள்ளையாருடைய இது, சைவம் வந்து சிவனோட இது, வைணவா வந்து பெருமாள் அந்த மாதிரி இது. சாத்வம்ன்றது அம்பாள் சக்தி வடிவம் உள்ள தெய்வங்கள், பெண் தெய்வங்கள். இப்படி இருந்த ஒரு காலகட்டத்தில் தனித்தனியாக இருந்தது அந்த பிரிவுகள். அதை மட்டும்தான் அவங்க கும்பிடுவாங்க. இதையெல்லாம் ஒருங்கிணைத்தது யாருன்னா ஆதிசங்கரர், எட்டாம் நூற்றாண்டில். அதையெல்லாம் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து வச்சுட்டார். அப்போது இதில் ஒரு தத்துவம் அடங்கியிருக்கு. ஆறு இது. இந்த ஆறு இதுன்றது மனம் சம்பந்தப்பட்ட விஷயம்தான் எல்லாமே. எல்லாமே வீடுன்றது இருக்கிற மாதிரி மனம் சம்பந்தப்பட்டதான், இங்கே வைக்கிறதா அங்கே வைக்கிறதான்னு சொல்லிட்டு. இதுக்கு அருமையாக வந்து கண்ணதாசன் அருமையாக ஒரு பாடல் சொல்லியிருக்கார். ஆறு மனமே ஆறு, ஆண்டவன் கட்டளை ஆறு. அதில் ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். அதான் ஆறு மனமே ஆறு, ஆண்டவன் கட்டளை ஆறு. அப்ப அந்த ஆறு இடத்த நம்ம எடுத்துக்கணும். அப்போ ஈசானி மூலையில நீங்க கேட்குறீங்க, வடகிழக்குன்னா ஈசானி மூலை. ஈசானி மூலையில ஏன் சாமி கும்பிடக்கூடாது? தென்மேற்குல கும்பிடலாமா? அப்புறம் வடக்கு வடமேற்குல இருக்கா, தென்கிழக்குன்னா ஒரே குழப்பம், பல விஷயமா ஓடிட்டு இருக்குது. இப்போ நான் தெளிவாகவே இந்த விஷயத்த சொல்லிடுறேன். எல்லாமே ஒரே ஒரு விஷயம்தான், பொன் பொருள் இதுக்கு தான் ஓடுறான்.
மனுஷ வாழ்க்கையே அதுக்குதான்.
ஆனால் அந்த ஈசானிய தத்துவம் என்ன சொல்லுதுன்றது விஷயத்த சொல்லிடுறேன். அதை சொல்றதுக்கு முன்னாடி இந்த பொன் பொருள் அப்படி போற மாதிரி இருந்தா, இன்னும் ஒன்றும் வெளிப்படையா சொல்றேன், ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணணும் பண்றாங்க பாருங்க, வெளிநாட்டு தொடர்புல பண்றாங்க பாருங்க, இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்டு, அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிற இடம் தென்மேற்கு பகுதி.
அந்த செகண்ட் கிளாஸ் பிசினஸ் பண்றவங்க பூஜை அறைய தென்மேற்கு.
செகண்ட் எல்லாமே இது இந்த தேவதைகள், வசிய தேவதைகள், மாந்திரிகம், இந்த மாதிரி நிறைய தெய்வம் இருக்கு. அந்த பெண் தெய்வங்கள் நிறைய இருக்குது நம்ம ஊர்ல. அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகணும்னா தென்மேற்கு தான் ஒர்க் அவுட் ஆகும் அவங்களுக்கு எஸ்பெஷலி.
இந்த பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஊர் வ- வழக்கு பிரகாரம் பார்த்தா வடக்கே வேங்கடவன், தெற்கே வேலவன், இது ஒரு கான்செப்ட். அப்போ வடக்கு நோக்கி நீங்கள் வச்சுட்டு யாரை கும்பிடலாம்? பெருமாளை கும்பிடலாம். வடக்கு பகுதியிலேயே இருக்கிற தெற்கு சைடு பார்த்தா முருகரையும் கும்பிடலாம். வ- வடமேற்கு பகுதி இருக்கு இல்லையா, வாயுவினிய பகுதி, அந்த பகுதியில் பெருமாளையும் கும்பிடலாம், ஆஞ்சநேயர் அந்த மாதிரி இதுவும் கும்பிடலாம்.
அந்த சைடு வைணவம், இந்த சைடு சைவம்.
அந் ஆமாம், இப்படி வச்சுக்கலாம். தென்கிழக்கு மூலை இருக்கு பாருங்க, அந்த இடத்துல சக்தியும் கும்பிடலாம், சக்தி தேவியும் கும்பிடலாம். நார்மலான சாந்த சுரபி, காளி போன்ற மகாகாளி உத் உக்கிரமா இருக்கலாம் தென்மேற்கு, அதுதான் சாத்வம் சொல்றான். அந்த ஆறு பிரிவில் சாத்துவம் கும்பிட்டவங்களும் அந்த பக்கம் தான் கும்பிட்டவங்க. இதுதான் ரீசன். இது இப்படியே இப்படி இருக்குது. சில பேர் அந்த சூரியன் சௌமாரம் சௌரம் சொன்ன பார்த்தீங்களா, சூரியனோட அதுதான் இந்திரன் பாகம் நடு பகுதியில் வச்சிருப்பாங்க, பிரம்மஸ்தானத்துக்கும் கிழக்குக்கும் வச்சிருப்பாங்க. இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கிற விஷயத்தை தாண்டி வெளி மாநிலத்துக்கெல்லாம் போனால் வெவ்வேறு விஷயங்களை நம்ம எடுக்கலாம். அங்கே போகும்போது பார்த்தா கரெக்டாக இந்திர பாகத்து சூரியனுக்கும் இது பண்ணுறது ஒரு people only for devotees சன்னு தான், அவங்க வந்து அங்கே வச்சுக்கலாம். சரி, ரைட்டு. வடகிழக்கு இப்போ வந்தாச்சு, ஈசானியில் வைக்கலாமா வேணாவான்ட்டு ஒரே விஷயந்தான். வடகிழக்கில் நீ கும்பிடணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா நம்ம மனசு என்னவா இருக்கணும், என்னவா இருக்கணும்னா அவர்கிட்ட சிவன் கிட்ட போயிட்டு இதை கூட அதெல்லாம் கேட்கக்கூடாது. ஒரே ஒரு விஷயம், பிற பிறவா வரம் வேண்டும், பற்றற்ற நிலையில் இருப்பவனுக்கு மட்டுமே சிவன். பரதேசி, பரதேசினா என்னது? சன்னியாசி. எந்தவித ஆசபாசமும் இல்லாம இருக்கிறவனுக்கு வடகிழக்கு சிறந்தது.
மற்றபடி குடும்பங்களா வாழ்றவங்களுக்கு வடகிழக்கு மூலை சிறந்தது கிடையாது.
அந்த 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 நிலை சிறந்தது கிடையாதுன்னு இல்லை, அந்த பற்றற்ற நிலையில இருக்கிறவங்களுக்கு அது வடகிழக்கு உச்சதம். அவர்கிட்ட பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் அவர் தொடங்கிறதே கர்மாவை தான் துடைப்பார். அவர் அவர் ஈசன்றதுக்கும் இந்த ஒரு கனெக்ஷன் இருக்குது.
என்ன கனெக்ஷன் சார்?
என்ன கனெக்ஷன்னா, நம்ம வந்து இப்போ ஒரு லோன் எடுத்திருப்போம். லோன் எடுத்துட்டு கட்டிக்கிட்டே இருப்போம். ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு சொல்லுவாங்க, எவ்வளோ கட்டிக்கிட்டே இருக்கிறோம், என்னதான் ஆச்சுன்னு போய் கேளுங்க, பத்து வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லுவாங்க. ஃப்ரெண்டெல்லாம் சொல்கிறேன்னா, ரொம்ப நாளாக கட்டியிருக்கேன்னா லோன் முடியலையா அப்படின்வாங்க. மேனேஜர்கிட்ட போய் உட்காந்து நம்ம ஆள் போய் கேட்பார். கேட்டுட்டு, என்ன சார் இப்போ இவ்வளோ நாளாக கட்டியிருக்கேன், எவ்வளோ சார் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு, சார் கட்டியிருக்கிறீங்க எட்டு பத்து வருஷம் ஆயிடுது, இப்போ தான் வட்டியே முடிஞ்சிருக்குது, இன்னும் அசல் அப்படியே தான் சார் இருக்குன்னுவாங்க. என்ன சார்ன்றோம், வட்டி தான் சார் முடிஞ்சிருக்கு, அசல் இன்னும் பத்து வருஷம் இருக்குது, அந்த இஎம்ஐ முடியணும். இதே தான் ஈசன். ஈசனை வழிபடும் போது முதல்ல கர்மான்ற தோலை உரிப்பார் அவர்.
அது உங்களுக்கு எவ்வளோ பேலன்ஸ் இருக்கோ அந்த தோலை உரிச்சிட்டு தான் எல்லா வேலையும் பண்ணுவார். புலித்தோலை எப்படி உ- உரிச்சிட்டு உக்காந்துருக்கிறாரோ அது மாதிரி நம்ம தோலை உரிப்பார். இதுதான் சிவனோட தத்துவம். அது மாதிரி அதான் ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து பற்றற்ற நிலை.
சார், இப்ப நீங்க இந்த ஆறு மதங்கள், இந்த மதங்களை பின்பற்றுகிறவர்கள் பூஜை அறை இந்த மாதிரி வச்சிருக்கலாம், பெருமாள், சைவம், வைணவம் இந்த மாதிரி நிறைய விஷயம் சொன்னீங்க. எங்களுக்கு இது எல்லாத்தையும் விட எளிமையான மக்களுக்கும் புரியுற மாதிரி எங்க வீட்டு பூஜை அறையை எந்த பக்கம் வைக்கணும் சார்? எந்த பக்கம் வச்சா குடும்பத்தோட நாங்க சந்தோஷமா இருக்கலாம், நாங்க கேட்கிற மாதிரி செல்வம், பொருள், பணம் இது எல்லாமே எங்க கையில சேரும்.
அதுதான் நான் சொல்றேன்னா, அவங்களோட இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். நான் வந்து இப்போ இந்த நான் ஆ- நான் ஆறுன்னு சொன்னேன், எல்லா டைரக்ஷனுமே நல்லது தான். நான் என்னோட கான்செப்ட், என்னோடைய வாதம் என்னன்னா, எல்லா டைரக்ஷனும் கரெக்டு தான். ஆனால் நீங்கள் என்ன மாதிரி வழிபடுறீங்க ஒன்று, எந்த கடவுளை வழிபடுறீங்க அதுதான் விஷயம். நீங்கள் உங்களோட இஷ்ட தெய்வம் என்னவோ அதை வச்சுக்கிட்டு இப்போ நான் சொன்ன டைரக்ஷனில் பண்ணிக்கோங்க. நான் என்ன சொன்னேன், வெளிப்படையாகவே சொல்லிட்டேன்.
இப்ப எங்க வீட்டு பூஜை அறையில வந்து சிவன் இருக்காரு, முருகர் இருக்காரு, பெருமாளும் இருக்காங்க, ஆஞ்சநேயரும் இருக்காங்க. அப்படிங்கும் பொழுது எல்லாமே சேர்ந்து வருது. அதனால எங்க வீட்டு பூஜை அறை எந்த பக்கமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா சிறப்பா இருக்கும் அப்படின்னு கேக்குறேன்.
இப்போ நீங்கள் கேட்டதில் வந்து ஒரு விஷயம் இருக்குது. என்னதான் எல்லா சாமியும் வச்சு படத்தை வச்சுருந்தா கூட அவங்களுக்குன்னு ஒரு ஒரே ஒரு கடவுள் தான் இஷ்ட தெய்வமாக இருக்கும். யாரை வேணால் நீங்கள் கேளுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு இஷ்ட தெய்வம் யார்? குலதெய்வன்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இஷ்ட தெய்வம் கண்டிப்பாக இருக்கும். அந்த மனசில் பட்ட இஷ்ட தெய்வத்துக்கு உண்டான இதை தான் நம்ம வழிபாடு பண்ணணும். சில பேர் பிள்ளையாரை ரொம்ப கும்பிடுவாங்க. சில நேரங்களில் வந்து கன்னி மூல கணபதி தான் சொல்கிறாங்க. அப்போ கன்னி மூலன்றது எங்கே இருக்குது? தென்மேற்கு பகுதியில் இருக்குது இல்லையா? தென்மேற்கு பகுதியில் வைக்கலாம். ஏன்னா சில பேர் என்ன தென்மேற்கு இல்லை வைக்கக்கூடாதுன்றாங்க. அப்படிலாம் கிடையாது. அங்கே ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் வந்துடுது. நார்மலாக இருக்கிற பர்சனுக்கு அங்கே வைக்க முடியாது. ஒரு டபுள் பெட்ரூம் இருக்கிறவங்களுக்கு பூஜை அறைன்றது தனியாக வைக்க முடியாது. ஒரு பெரிய லெவலாக பண்ணுறவங்களுக்கு பூஜை அறை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஹால்லேயே தென்மேற்கு பகுதியில் வைக்கலாம், மேற்கு பகுதி நடு பகுதியில் வைக்கலாம், தெற்கு பகுதி நடுப்பகுதியில் வைக்கலாம். இது காமனான இது. ஆனால் பட் இஷ்ட தெய்வம் என்ன நமக்கு குறிப்பாக நம்ம என்ன கும்பிட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணும்போது பல விஷயம் அங்கேருந்து நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்.
சார், அப்ப பூஜை அறை எந்த திசையில இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்லிட்டீங்க. அடுத்ததா என்ன ஒரு விஷயம் மக்களுக்கு ஒரு குழப்பமான மனநிலையில இருக்கு அப்படின்னா, என் வீட்டுல ஒரு பீரோ இருக்கு. இந்த பீரோ வந்து பொதுவாவே எல்லாரும் குபேர மூலையில வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இந்த பீரோவை குபேர மூலையில வைக்கணுமா, இல்ல ஒரு குடும்ப தலைவரினுடைய படுக்கை அறையில வைக்கணுமா? இந்த ஒரு சந்தேகம் பொதுவா எல்லா மக்களுக்குமே இருக்கு சார். இதுக்கு நீங்க சொல்ற ஒரு விஷயம் அப்படின்னா அது என்னது?
ஆக்சுவலி நீங்கள் கேட்ட கேள்வியில் ஒரு ஒரு இன்னொரு விஷயம் தெளிவுபடுது. இந்த குபேர மூலை குபேர மூலைன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு சில நேரங்களில் கன்ஃபியூஸ் ஆகிறாங்க. குபேர மூலைன்றது சவுத் வெஸ்ட் எல்லாரும் சொல்கிறாங்க. அது பேர் கன்னி மூலை, நைருதி பிளாக். குபேர மூலைன்றது வழக்கு சொல் எப்படி வந்ததுன்னா, ஒன் எயிட்டி டிகிரியில் கரெக்டாக வடக்கு பாகத்தில் குபேரனுடைய திக்கு. அவர் வந்து உக்காந்துட்டு தெற்கு நோக்கி உக்காந்துட்டு வலது கண்ணை அவர் வந்து குபேர கன்னி மூலையை பார்க்கிறார். குபேரன் அங்கே உக்காந்துட்டு வலது கண்ணால் அவரை பார்க்கறது தான், அதனால தான் அது குபேர மூலை. அவர் பார்க்குற இடம் எல்லாமே செல்வ செழிப்பு. அதை வச்சு தான் அவங்க குபேர மூலைன்றாங்க.
பொதுவா குபேர மூலையில ஒரு விஷயத்த வச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த செல்வம் பெருகுமா சார்?
அது வைக்கிறது ஏன் வைக்க வைக்க சொன்னாங்கன்னா, அங்கே வந்து வெயிட் இருக்கணும், வெயிட் அண்ட் ஹைட் இருக்கணும் சவுத் வெஸ்ட்டில். ஸோ பீரோன்றது ஒரு ஹைட்டு வெயிட்டான பொருள், இது ஒரு கான்செப்ட். அப்போ அந்த காலத்துலலாம் மர பீரோ செய்வாங்க, மரத்தால். அப்போ ஒரு வெயிட்டு. இப்போ வந்து மாஸ்டர் பெட்ரூமுன்றது அந்த குடும்பத் தலைவருக்கு மாஸ்டர் பெட்ரூம் அங்கே தான் இருக்கணும். இந்த நியூ ஜெனரேஷன் உரு உற்பத்தி ஆகிற இடமே அதுதான். தம்பதிகள், குடும்பத் தலைவர் ஹெட் அங்கே தான் இருக்கணும். தெற்கு தலை வச்சு வடக்கு நோக்கி படுக்கணும். அப்போ படுக்கை அறையை வந்து கட்டிலுக்கு ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு மூணு அடி நாலு அடியில் தென்மேற்கு மூலையில் பீரோவை வைப்பது சிறப்பு. அதே நேரம் தென்மேற்குல பீரோ இருக்கலாம். ஆனால் பீரோ என்ன கலரில் இருக்கணும், யார் யார் ராசிக்கு என்ன கலரில் இருக்கணும் தான் அது, அதுதான் விஷயமே.
அப்படிலாம் இருக்கா சார்?
ஏன்னா பீரோ இருக்கும், பணம் இருக்காது, நகை இருக்காது. எங்கள் பீரோவில் ஒன்றுமே சேரவே மாட்டேதுன்னு சொல்லுவாங்க. நான் தென்மேற்கு மூலையில் தான் சார் வச்சுருக்கேன் அப்படின்னுவாங்க. சிவனை வழிபடுறவங்க வந்து கிழக்கு நோக்கி வைக்கணும், பெருமாளை வழி வழிபடுறவங்க வடக்கு நோக்கி வைக்கணும். இது ஒரு தத்துவம், இது ஒரு விஷயங்கள். ஆனாலும் அப்படி வச்சு எங்களுக்கு வந்து எந்த பொருளுமே சேர்க்கல சார், துணி தான் சார் சேர்ந்துட்டு இருக்குது அப்படின்னுவாங்க. இதில் ஒரே ஒரு விஷயம் நம்ம எடுக்கிற விஷயம் என்னன்னா, யாருக்கு என்ன மாதிரி நிறங்கள் வண்ணங்கள் செட் ஆகும், என்ன ராசி, அதன் பிரகாரம் அந்த பீரோவோட நிறத்தை மாற்றி வச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். இப்போ எஸ்பெஷலி ஒருத்தருக்கு வந்து பாதகாதிபதியான நீச்சமோ இல்லை பாதகாதிபதியாக சனீஸ்வரன் இருக்காருன்னு வச்சுங்க, அவரோட ராசிக்கு நீல கலர் அவர் வந்து பீரோ இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பத்து காசு கூட சேரவே சேராது. அப்போ அவருக்கு சாதகமான விஷயம் நிறம் என்ன, ராசிக்கு அவர் என்ன நிறம். இப்போ ட்ரெஸ்ஸு போடும்போது ஒரு ஒரு கிழமைக்கு போடுறோம்ல, புதன்கிழமை பச்சை கலரு, மஞ்ச வியாழக்கிழமை மஞ்சள். அப்போ பீரோவை ஒவ்வொரு வீட்டில் நம்ம வச்சுட்டு இருக்கவங்க குடும்பத் தலைவரோ யார் அந்த பொருளாதாரத்தில் குடும்பத் தலைவர் இருக்கிறாங்களோ அவருக்கு ஏற்ற மாதிரி கலரை மாற்றி வைக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ், பணம் சேரும்.
சார், இப்ப பீரோவை வந்து ஒவ்வொரு வீடுகள்லையும் எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறதோட சேர்த்து உங்களுடைய ராசிக்கும் உங்களோட ஜாதக கட்டத்திலையும் உங்களுக்கு எந்த கிரகத்தினுடைய ஆட்சி அதிகமா இருக்கோ அந்த கிரகத்திற்கான கலர்ல வச்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நிச்சயமா உங்களுக்கு சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு பெரிய குழப்பத்தையே தீர்த்து வச்சிருக்கீங்கன்னு சொல்லலாம் சார். சார் அடுத்து என்ன விஷயம் அப்படின்னா சார், இப்ப பொதுவா நிறைய பேர் வீடு கட்டும்போது என்ன பண்றாங்கன்னா அவங்க வீட்டு பெட்ரூமை ஈசான்யத்துல வச்சிடுறாங்க சார். இப்ப ஈசான்யத்துல பெட்ரூம் வைக்கிறதுனால என்ன மாதிரியான பிரச்சனைகள், என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் சார்?
ஈசானியத்தில் பெட்ரூம் இருக்குதுன்றது ஒரு பெரிய வீடுங்களுக்கு தான் அது வந்து ரெண்டு பெட்ரூம் மூணு பெட்ரூம் இருக்கிறவங்க வச்சுருப்பாங்க. ஈசானிய பெட்ரூம் வரவே கூடாதெல்லாம் ஒன்றும் கிடையாது, வைக்கலாம். ஈசானிய பகுதியை எப்படி யூஸ் பண்ணுறதுன்றத விஷயந்தான் முக்கியம். தம்பதிகள் யூஸ் பண்ணக்கூடாது. புதுமண தம்பதிகள், கணவன் மனைவிகள் ஈசானிய படுக்கை அறையை உபயோகப்படுத்தக்கூடாது. குழந்தைகள் பயன்படுத்தலாம், பெரியவங்க பயன்படுத்தலாம். பூஜை ரூமு படிக்கிறதுக்கு அந்த மாதிரி விஷயங்கள், மெடிடேஷன் அதுக்கு பயன்படுத்தலாம். புதிய திருமணமான தம்பதிகள் தென்மேற்கு பகுதி படுக்கை அறையில் தான் அவங்க இருக்கணும். வடமேற்கு பகுதி பொதுவாகவே வந்து கெஸ்ட்டு இல்லை, இப்போ க திருமணமாகாத பெண்கள் இருந்தால் வடமேற்கு பகுதி படுக்கை அறையை யூஸ் பண்ணும்போது அந்த பெண்ணுக்கு கூடிய விரைவில் திருமணம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும்.
சார், இப்ப பொதுவா என்ன ஒரு விஷயம் பரவலா மக்கள் மத்தியில இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, இறந்து போனவங்க போட்டோவை வீட்டுல வைக்கலாமா வைக்க கூடாதா? இது ஒரு பெரிய குழப்பமாவே இருக்கு சார். இதுக்கு நீங்க சொல்ற விஷயம்னா என்ன?
இறந்தவர்கள் வந்து படத்தை வைக்கலாமா இல்லைன்னு இது நானும் நிறைய விஷயம் கேட்டுட்டேன். எனக்கும் ஒரு நிறைய கமெண்ட்ஸ் வருது, பார்க்குறேன். எல்லாத்துலேருந்து நானும் எடுத்த ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்தில் பல தரப்பட்ட விஷயங்களை நானும் பார்த்தேன். இறந்தவர்கள் படம் வந்து பொதுவாக வந்து என்னன்னா, அவங்க தெய்வம் ஆயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் மனித பிறவு தான், அவங்க பிறவி தான். பூஜை அறையில் என்னை பொறுத்த வரைக்கும் வைக்கக்கூடாது.
சார், பூஜை அறையில வைக்க கூடாதா இல்ல வீட்லயே வைக்க கூடாதா?
இல்லை வீட்டிலேயே வைக்கக்கூடாது தான் நான் சொல்ல வரேன். இப்போ இப்போ அடுத்த விஷயத்தை நான் வரேன். நான் பூஜை அறையில் மட்டும் வைக்கக்கூடாது இல்லை. இப்போ எப்படின்னா, இறந்தவர்கள் படத்தை வந்து என்ன பண்ணணும்னா, அமாவாசை, அதாவது அந்த படத்தை வந்து என்ன பண்ணணும், படத்தை இறந்துட்டாங்கன்னா புது படம் போடுவாங்க. படத்திறப்பு விழான்னு சொல்லிட்டு ஒரு தென் மாவட்டத்தெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு பண்ணிவிட்டு ஒரு பெரிய காட்டன் துணி, ஜவுளி கடையில் இருக்கும் காட்டன் துணியை வாங்கி மஞ்சளில் முக்கிடணும். அந்த வெள்ளை துணியை முக்கிட்டு அந்த துணியில் இறந்தவரோட படத்தை வச்சுட்டு கட்டி மேலே வச்சிடணும், கைப்படாத இடத்துல வச்சிடணும். எவ்ரி அமாவாசை வருது பாருங்கள், எவ்ரி மந்த் அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் அந்த மேலேருந்து எடுக்கணும். எடுத்துட்டு தெற்கு பாகமாக வச்சுட்டு நீங்கள் என்ன அவங்களுக்கு பிடிச்ச விஷயம், உணவு ப பட படையல், அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ செஞ்சு வடை பாயாசம் அதெல்லாம் பண்ணி பூஜை கும்பிடலாம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் பூஜை பண்ணலாம். பூஜை பண்ணி முடித்த உடனே திரும்பவும் மாலை ஆறு மணிக்கு மேலே மறுபடியும் அந்த படத்தை எடுத்து அந்த மஞ்சள் கலர் துணி சொன்ன பாருங்க, அதே இதில் கட்டி மேலே வச்சிடுறது. இதுதான் நம்மளுடைய முறை, பழக்க முறை. திரும்பவும் அமாவாசை அன்னைக்கு எடுக்கிறோம், சாமி கும்பிட்றோம், மறுபடியும் எடுத்து வச்சிடணும். இறந்தவர்கள் ஃபோட்டோவை சுற்றி ஹாலு இதெல்லாம் வைக்கிறது நெகட்டிவ் தான். சில பேர் வந்து பாசத்தால் வச்சுருப்பாங்க. சரி, அப்படியே வைக்கிற மாதிரி இருந்தால் தெற்கு பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. சில வீடுங்கள்லாம் போகும்போது நாலஞ்சு ஃபோட்டோ இருக்கும் ஹாலில் இறந்தவங்க. அது வந்து ஆக்சுவலி பார்த்தா அதுவும் எந்த டைரக்ஷனில் இல்லாமல் வச்சுருப்பாங்க. கிழக்கு பார்த்து வடக்கு அவங்க சௌகரியத்துக்கு வச்சுருப்பாங்க. அது ஆக்சுவலி வைக்கக்கூடாது. அது நெகட்டிவ் தான் அது என்னை பொறுத்த வரைக்கும்.
சார், இப்ப நீங்க வந்து இறந்து போனவங்க புகைப்படத்தை வீட்டுல வைக்காதீங்க, அதை ஒரு மஞ்சள் துணி போட்டு கட்டி அமாவாசை அமாவாசை மட்டும் எடுத்து வச்சு சாமி கும்பிடுங்க, அதையும் ஆறு மணிக்கு எடுத்து மறுபடியும் மஞ்சள் துணியில போட்டு வச்சிருங்கன்னு சொன்னீங்க. இது வந்து எங்களுக்கு ஒரு புது தகவல் தான். இந்த விஷயம் இதுவரை எங்களுக்கு யாரும் சொன்னதில்ல. ஆனா ஏன் அதை வந்து அந்த நாள்ல மட்டும் வச்சுட்டு திரும்ப வந்து பூஜை எல்லாம் பண்ணி மறுபடியும் மஞ்சள் துணி போட்டே எடுத்து வச்சிடணும் சார்? இதுக்கான காரணம் என்ன சார்?
இது என்ன விஷயம்னா, அமாவாசைன்றது என்ன விஷயம்? திதி அது அமாவாசை. பெரியவங்களும் பித்ருக்களை வழிபடுற ஒரு நாள். பொதுவாக வந்து அமாவாசை அன்னைக்கு கும்பிட்றவங்க வெளி வாசல்ல கோலமே போடக்கூடாது. இது ஒரு விஷயம். ஏன் கோலம் போட மாட்டாங்கன்னா, ரெகுலராக தினமும் காலையில் எழுந்து சாணி தெளித்து கோலம் போடுவாங்க. அது மகாலட்சுமி வரணும். இன்றைய நாள் அமாவாசை திதி. அப்போது பித்ருக்களாகிய நம்ம மூதாதையர்கள் வரக்கூடிய நாள். அந்த நேரத்தில் வந்து மகாலட்சுமிக்கு ஓய்வை கொடுத்துட்றாங்க. நம்ம ஆட்கள் உள்ளே வராங்க. பித்ருக்கள் வந்தாங்கன்னா பூஜை செய்கிறாங்க, படையல் போடுறாங்க, மஞ்சள் துணியில் கட்டி வச்சிடணும். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க வராங்கல்ல, பித்ரு லோகத்துலேருந்து வராங்க. அவங்களுக்கு எல்லா வேலைகளும் பண்ணி மரியாதை செலுத்துகிறோம், பூஜை புனஸ்காரம் பண்ணுறோம். மீண்டும் அவங்கள அங்கே அமுச்சிடணும். நீங்கள் ஃபோட்டோவை அங்கேயே நீங்கள் மறுபடியும் வைக்கிறேன்னா அவங்கள தங்க வைக்கிறீங்கன்ற விஷயம் ஆகிடும். அது இதுதான் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தோட இது. அவங்கள மறுபடியும் எல்லாம் அவங்கள மரியாதை செலுத்தி அந்த ஆறு மணிக்கு எடுத்து வைக்கும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக பித்ருலோகத்துக்கு போயிடுவாங்க. ஏன்னா நிரந்தரமாக தங்க வச்சா உங்களுக்கு நெகட்டிவ் தான் உருவாகும். இதுக்கு தான் இந்த வேலையை பண்ணுறது. எடுத்து மேலே வச்சிடணும். எவ்ரி அமாவாசை மறுபடியும் எடுத்து சாமி கும்பிடணும். இப்போ இந்த மாதம் மாதம் அமாவாசைக்கு பண்ணுறது நம்மளுடைய நம்ம பார்த்த தாய் தந்தை வந்துடுவாங்க. ஆனால் நம்ம பார்க்காத பாட்டி முப்பாட்டனை மூணு தலைமுறை இருக்குல்ல, இது வந்து நமக்கு தெரியாது. சில பேருக்கு பேரே தெரியாது. சில குடும்பங்களில் ஏழு தலைமுறை ஃபோட்டோ வச்சுருப்பாங்க, ஏழு தலைமுறையோட வரிசையாக பேரை சொல்லுவாங்க. அது வந்து பெரிய விஷயம். நமக்கு சில நிறைய ஃபேமிலிக்கு அது தெரியாது. ஆனால் இந்த மகாலய அமாவாசைன்னும் போது அன்னைக்கு பண்ணும்போது நீங்கள் அன்னைக்கு பெரிய விசேஷமாக பண்ணுவாங்க. அன்னைக்கு மட்டும் ஸ்பெஷலாக வடை பாயாசம் எல்லாம் பண்ணுவாங்க. வெளியிலையும் போய் திதி கொடுப்பாங்க. அன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா, தாய் தந்தையை தாண்டி அவங்களுடைய அப்பா அம்மா, அவங்களுக்கு முன்னாடி முந்தைய தலைமுறை ஏழு ஏழு தலைமுறையும் வந்து நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. அவங்கள வழிபடுறது நமக்கும் நல்லது.
இதுக்கு ஒரு தெளிவான விளக்கமும் தெளிவான ஒரு பதிலுமே கொடுத்துருக்கீங்க சார். வாஸ்துப்படி ஒரு மனை வாங்கி அந்த மனையில வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சு கட்டும் போது சார் அங்கேயும் சில பிரச்சனைகள் வருது. அக்கம் பக்கத்தினால பிரச்சனை வருது, பணபலம் படைத்தவர்களால பிரச்சனை வருது, இல்ல அதிகார பலம் படைத்தவர்களால பிரச்சனை வருது. சோ ஒரு பிரச்சனையோடவே வீடு கட்டுற மாதிரி இருக்கு சார். இதுக்கான காரணம் என்ன? இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் வராம இருக்கணும்னா அந்த வீடு கட்டுறவங்க என்ன விஷயம் செய்யணும் சார்?
இது பொதுவாகவே ஒரு சாதாரண நிலையிலிருந்து தான் ஒரு மனிதன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வருவான். ஒரு காரு இதை வாங்குறான், டூ வீலர் வாங்குறான், அப்புறம் வீடு கட்டணும்னு ஒரு இது வரும். பொதுவாக ஒரு சாதாரண நிலையில வந்து ஒருத்தன் வரும்போது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, உறவினர்கள் ஒரு சின்ன ஒரு எப்படி சொல் ஜெலசு சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்கும், எல்லாருக்கும் இருக்கிறது தான். பொறாமை, பொச்சரிப்புன்றது அதை அடக்கணும், மனிதனாக போட்டும் அடக்கணும். இருந்தாலும் சில பேர் வெளிக்காட்டிடுவாங்க. இது ஒரு பக்கம். இந்த புதுசாக ஒரு காலியான இடத்துல பண்ண பண்ண போகும்போது இந்த அக்கம் பக்கத்தில் ஆல்ரெடி ஏற்கனவே புழங்கிட்டு இருப்பாங்க அந்த காலி இடத்த. அவங்க வந்து எதையாவது மாடு கட்டுறது அவங்களோட தேவைக்கு. இப்போ இவங்க வீடு கட்டினோன்னா அவங்களுக்கு அந்த காரியம்லாம் செய்ய முடியாமல் போகும். அது ஒரு சின்ன வருத்தம் வந்துடும் பொதுவாகவே. அது பேசிக்கலி ஒரு மனித இயல்பு. இது ஒரு பக்கம். இவர் வாஸ்து பிரகாரம் தான் பார்த்து எல்லாம் கட்டுவார். இதை தாண்டி வீடு கட்டுறது போது பல விஷயங்கள் அவருக்கு நடைமுறை சிக்கல்கள்னு ஒன்று இருக்குது. அவர் அதை எதிர்நோக்குவார். எப்படி வரும்னா, கல் மண் இரவில் வரும், லாரி வரும், மண் கொட்டுறது, கல் கொட்டுறது, டிஸ்டர்பன்ஸ். இது வந்து பேசிக்கலாக வந்துடும். அப்புறம் வேறு எப்படி சொல்கிறது, அதிகார பலத்துலேருந்து வேறு துறைகள் சார்ந்த பிரச்சனைகளும் அவருக்கு வரும். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு என்னன்னா, தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அவர் யாருன்னா நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர், யோக நரசிம்மர் நிறைய இருக்குது. இந்த இடத்துல என்ன மாதிரி நரசிம்மரை வைக்கணுன்றது தான் விஷயமே. நீங்கள் முதல்ல வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது கடக்கால் பூஜை, பூஜை பூமி பூஜைலாம் போடும்போதே ஒரு வாட்ச்மேன் ஷெட் போடுவீங்க. வாட்ச்மேன் ஷெட், அது வாட்ச்மேன் ஷெட்டு போடுறது வடகிழக்கில் தயவு செய்து போட்டுறாதீங்க. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்குது, அந்த இடத்துல தான் போடணும். அங்கே போடும்போதே பூஜைலாம் போடும்போது நரசிம்மரை கரெக்டாக சுவாதி அன்னைக்கு சுவாதி அன்னைக்கு நரசிம்மர் படத்தை வாங்கி நரசிம்மர் கோயில் பக்கத்தில் இருந்தால் அவர் பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த படத்தை அஞ்சு தலை நாகம் மாதிரி இருக்கும், மேலே பாம்பு உள்ள மாதிரி இருக்கும் நரசிம்மர், அந்த படத்தை வாங்கி அந்த வாட்ச்மேன் ஷெட்டில் விசிபிலிட்டி ரோடு பார்க்குற மாதிரி ஒரு ஆறு அடி ரோடை பார்க்குற மாதிரி வச்சுட்டு உங்கள் வேலையை நீங்கள் ஆரம்பிங்க. அவர் பார்த்துப்பார். எப்படியாப்பட்ட சத்ரு சம்காரமும் கடன் பிரச்சனை பண பிரச்சனை எல்லாம் அவர் பார்த்துப்பார். பில்லி சூனியம்லாம் சொல்கிறாங்களோ எல்லாம் பார்த்தோம். பில்டிங்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பேஸ்மெண்ட்டு போட்டு ரூஃப் போட்டுருவாங்க. ஃபஸ்ட்டு ரூஃப் போட்டுருவாங்க. ஃபஸ்ட்டு ரூஃப் போட்ட உடனே பில்லர் ஸ்டார்ட் ஆகிடும். பில்லர் வந்த உடனே முதல் பில்லர் போட்ட உடனே இந்த ஈசானி பாகமோ இல்லை நடுப்பகுதியிலையோ ரோடு பார்த்த மாதிரி ஒரு ஆறு அடியில் இந்த வாட்ச்மேன் ஷெட்டில் வச்ச இந்த ஃபோட்டோவை கரெக்டாக எடுத்துகிட்டு போய் நரசிம்மரை அதே அடுத்த மாத சுவாதியில் அதை வரப்போ வர வருகின்ற சுவாதியில் மாட்டிட்டு பில்டிங் முடிகிற வரைக்கும் அவர் இருக்கணும். அவர் பார்த்துப்பார்.
சார், நிறைய விஷயங்கள் எங்களுக்கு புதிய தகவல்களா சொன்னீங்க. ஒரு வீடு கட்டும் பொழுது அந்த வீட்டுல வந்து எந்த மாதிரியான பிரச்சனையும் வராம இருக்க என்ன விஷயம் செய்யணும், ஒரு வீட்டினுடைய பூஜை அறை உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு தகுந்த மாதிரியான திசையில நீங்க அமைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும், உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னா எந்த திசையில உங்க வீட்டு பீரோவை வைக்கணும், எந்த கலர்ல அந்த பீரோவை வைக்கணும் அப்படிங்கிறதையும் பல விஷயங்களுக்கு இந்த நேர்காணல்ல நீங்க பதில் சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை இந்த நேர்காணல் கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி மேடம்.